ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட மொத நாள்ல இப்படியா நடக்கும்? japan மக்கள் ரொம்ப பாவம்ப்பா. நிலநடுக்கமும் சுனாமியும் சேர்ந்து வந்தா அந்த மக்கள் என்னதான் பண்ணுவாங்க? இப்படி வந்து நம்ம எல்லாருமே புலம்புற மாதிரிதான் இப்ப வந்து japanல நடக்கிற விஷயங்கள் எல்லாமே வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு நியூ இயர் அதுவுமா japanல காலையில வந்து என்ன இருக்குன்னா, சென்ட்ரல் japanல வந்து பல மாகாணங்கள்ல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டிருக்கு. சரிப்பா, earthquake வந்து சகஜம் தானே, இதுல இருந்து அந்த மக்கள் எப்படியாவது மீண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கும் போது கூடவே சேர்ந்து ஒரு சில இடங்கள்ல சுனாமி வந்து வர ஆரம்பிச்சிருக்குங்க. இதுக்கு தகுந்தாப்புல japanல வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை வந்து கொடுத்திருக்காங்க. இந்த தடவை சுனாமி வந்து ஒரு பதினாறு அடி வரைக்கும் கூட வந்து வரும். அதனால தாழ்வார பகுதிகளில் வந்து மக்கள் இருப்பீங்க பாத்தீங்களா, நீங்க வந்து வேற வேற இடத்துக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிக்கோங்க, உயரமான பகுதிகளில் பெரிய பெரிய பில்டிங்ல போய் வந்து தங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்னிங்கை வந்து கொடுத்திருக்காங்க. இதுதாங்க மிகப்பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்திருக்கு. ஏன்னாப்பா வருஷத்தோட ஸ்டார்டிங்ல இந்த மாதிரியா, ரொம்ப பாவம்ப்பா. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே japanல என்ன மாதிரி ஒரு நிலைமை வந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும். அந்த டைம்ல மிகப்பெரிய நிலநடுக்கம் வந்து ஏற்பட்டு அணுமின் நிலையமான ஃபுகுஷிமால இருந்து நிறைய வந்து லீக் ஆக வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதனால வந்து பாத்தீங்கன்னா அங்குள்ள மக்கள் நிறைய பேர் உயிரிழந்தாங்க. இது மட்டும் இல்லாம நிறைய பேர் வந்து அந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு வந்து இடம் பெயர்ந்து வந்து போனாங்க. சோ இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதம் இப்போ வந்து நடந்துடக்கூடாது, இந்த மாதிரி அணுமின் நிலையத்தை எல்லாத்தையுமே வந்து பாதுகாக்கணும் அப்படின்ற மாதிரி இப்போ வந்து ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துக்கு வந்து என்ன சொல்றாங்களா, இந்த மாதிரி அணுமின் நிலையத்துல இருந்தெல்லாம் வந்து லீக்கேஜ் ஆக வாய்ப்புகளே இல்ல, நாங்க வந்து இதை சேஃபா தான் வந்து வச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. அந்த மாதிரி அசம்பாவிதம் எதுவும் நடக்காம இருந்தாலே வந்து பரவாயில்ல, எப்படியோ அங்க உள்ள மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்து இருக்கு. ஆனா உண்மையிலே japan மக்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டங்க. நிலநடுக்கம் மட்டும் வந்தாலே ரொம்ப கஷ்டம், கூடவே சேர்ந்து சுனாமியும் வந்துச்சு. அது பதினாறு அடி வரைக்கும் வந்து சுனாமி வரும்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து அவங்க மீண்டு வர்றது அப்படின்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். japan மக்களுக்கு வந்து அப்பப்போ இது மாதிரி ஏதாவது பிரச்சனைகள் மாத்தி மாத்தி வந்துகிட்டு தான் வந்திருக்கு. ஆனா இதையெல்லாம் வந்து ஓவர் கம் பண்ணியும் japan மக்கள் வந்து அவங்களோட கடினமான உழைப்பு போட்டு நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டு தான் வந்திருக்காங்க. இந்த ஒரு விஷயத்துல இருந்து எப்படியாவது அங்க உள்ள மக்கள் மீண்டு வரணும் அப்படின்றதுதான் நம்மளோட கருத்தா வந்திருக்கு. அதே சமயத்துல இப்போ ஒருத்தர் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காருங்க. அதை வந்து பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே மனசுக்கு வந்து கஷ்டமா இருந்துச்சு. நீங்களே நினைச்சு பாருங்க, இன்னைக்கு வந்து புது வருஷம், நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸை வந்து மீட் பண்ணி அவங்களுக்கு வந்து நியூ இயர் விஷ் பண்ணணும், நேர்ல போய் பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்க வண்டி எடுத்துட்டு கிளம்பும் போது அந்த வண்டியில நீங்க போகும்போது நீங்க இந்த மாதிரி சுனாமி அலைகளை வந்து பாக்குறீங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நியூ இயர் அன்னைக்கு உங்களோட மனநிலைமை வந்து எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சு பாருங்கன்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. இதை வந்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு நமக்கு ரொம்பவே மனசுக்கு வந்து சங்கடமா இருக்கு. ஏன் தான் வந்து japanக்கு இந்த மாதிரி மாத்தி மாத்தி கஷ்டங்கள் வந்து வருது அப்படின்னு வந்து தெரியல. எப்படியாவது இந்த கஷ்டத்துல இருந்து japan மக்களை வந்து பாதுகாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கடவுள்கிட்ட வந்து வேண்டிக்கலாம்.